Hi everyone. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட வசீம் தாஜுதீன் அதே போன்று கிடப்பில் போடப்பட்ட ஏழு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக மீண்டும் விசாரணைகள் நடாத்துமாறு ஏகேடியின் அரசாங்கம் உடனடியாக உத்தரவிட்டுள்ளது. ராஜபக்ச குடும்ப ஆட்சியில் நடாத்தப்பட்ட பல படுகொலைகளும் இதில் அடங்கும். அதில் மிக முக்கியமாக வசீம் தாஜுதீன், ஊடகவியலாளர்களான பிரகீத் எகனிகொல, ஊடகவியலாளர் வசந்த போன்றவர்களும் உள்ளடங்கும். இவ்வாறான விசாரணைகளை உடனடியாக நடாத்துமாறு கோரப்பட்டுள்ளது. அதே போன்று ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளையும் நடாத்தி ஈஸ்டர் குற்றச்சாட்டுடன் தொடர்பு பட்டவர்களுக்கு தக்க தண்டனை வழங்குமாறும் கோரப்பட்டுள்ளது. வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவத்தின் பின்னர் அவர் தொடர்பான விசாரணைகளை நடாத்துவதாக அரசியல் சுயலாபத்திற்காக பல முறைகள் விசாரணை நடாத்தப்பட்டுள்ளது. இறுதியாக அவருடைய கொலை சம்பவ விசாரணை தக்க ஆதாரங்கள் இன்றி தூக்கி எறியப்பட்டது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் நடந்த மிக மோசமான கொலை சம்பவமாக வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் காணப்படுகின்றது. ரக்பி வீரரான வசீம் தாஜுதீன் விபத்தினூடாக உயிரிழந்ததை போன்று சித்தரித்து அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த கொலை சம்பவத்தை ராஜபக்ச குடும்பமே நடாத்தி இருக்கும் என்று அப்போது இருந்தே கூறப்பட்டது. அதற்கான ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினைந்தின் பின்னர் நல்லாட்சி காலத்திலும் இது தொடர்பான விசாரணைகள் நடாத்தப்பட்டது. என்றாலும் அது விசாரணைகளாக கண் துடைப்புகளாகவே காணப்பட்டது. மக்களை ஏமாற்றும் செயற்பாடுகளாகவே காணப்பட்டது. அதன் பின்னர் அந்த வழக்கு தூக்கி எறியப்பட்ட வழக்காகவே மாறியிருந்தது. அதன் பின்னர் அதே போன்று ராஜபக்ச குடும்ப ஆட்சியை இடம்பெற்றது. இவ்வாறு ஒவ்வொரு கட்டம் கட்டமாக தமது சுயநல ஆட்சிக்காக வசீம் தாஜுதீன் தொடர்பாக அரசியல் களங்களிலே பேசப்பட்டது. ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் இவருடைய பெயரே பேசுபொருளாக மாறியிருந்தது. நேர்மையான விசாரணை நடாத்தப்பட்டு தக்க தண்டனை குற்றவாளிகளுக்கு வழங்கப்படும் என ஒவ்வொரு அரசாங்கத்திலும் பேசப்பட்டது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் பேசியிருந்தார்கள். அவருடைய உடலை கூட மீண்டும் தோண்டி எடுக்கப்பட்டு விசாரணை நடாத்தப்பட்டது. ஆனால் முடிவுகள் இறுதியாக ஆதாரங்கள் இல்லை, குற்றச்சாட்டுடன் தொடர்பு பட்டவர்கள் உயிரிழந்து விட்டனர் என கூறி இந்த வழக்கு கிடப்பிலே போடப்பட்டு தூக்கி எறியப்பட்டது. இதே போன்று பல குற்றச்சாட்டுகள் இலங்கையில் காணப்படுகின்றது. அதில் முக்கியமாக ராஜபக்ச குடும்ப ஆட்சியின் பொழுது பல குற்றச் செயல்கள் நடந்துள்ளது, பல கொலை சம்பவங்கள் நடந்துள்ளது. அவ்வாறான ஏழு குற்றச் செயல்கள் தொடர்பாக மீண்டும் விசாரணைகளை நடாத்துமாறு AKD அரசாங்கம் உடனடியாக உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் கீழ் நடந்தது. இதிலே கலந்து கொண்ட பிரதி பொலிஸ்மா அதிபரும் இதற்கான விசாரணைகளை உடனடியாக நடாத்துமாறு உத்தரவிட்டிருந்தார்.
ஊடகவியலாளர் லசந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இது இலங்கையிலே பேசப்பட்ட ஊடக சுதந்திரம் முடக்கப்பட்ட சம்பவமாக காணப்பட்டது. அதற்கான விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்குமாறு கூறப்பட்டுள்ளது. அதே போன்று ஊடகவியலாளர் பிரகீத் எகனிகொல தொடர்பான விசாரணையையும் உடனடியாக நடாத்துமாறு கூறப்பட்டுள்ளது. அதே போன்று மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாகவும் உடனடியாக விசாரணை நடாத்துமாறு கூறப்பட்டுள்ளது. அதே போன்று இலங்கையில் பேசுபொருளாக மாறியிருந்த மிக் விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பாகவும் உடனடியாக விசாரணைகளை நடாத்தி இந்த குற்றச் செயல்களுடன் தொடர்பு பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இவ்வாறே முக்கியமான ஏழு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று anura kumara dissanayake ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தன்னிடம் பல பைல்கள் காணப்படுவதாக கூறியிருந்தார். அந்த ஃபைல்கள் தொடர்பான நூற்றிற்கும் அதிகமான ஃபைல்கள் தொடர்பாக நேற்று அறிக்கையிடப்பட்டது. மக்கள் முன்னிலையிலே காட்சிப்படுத்தப்பட்டது. அந்த குற்றச்சாட்டுகளும் வெளிக்கொணரப்பட்டது. அதில் மிக முக்கியமான ஒன்றாக ராஜபக்ச குடும்ப ஆட்சியில் இடம்பெற்ற கொலை சம்பவங்கள், ராஜபக்ச குடும்ப ஆட்சியின் ஊழல்கள், சொத்து மோசடி தொடர்பாகவும் காணப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவின் புதல்வனான யோசித்த ராஜபக்ச ஏழு துப்பாக்கிகளை வைத்திருந்தமை தொடர்பாகவும் அங்கே பேசப்பட்டது. எனவே இவை அனைத்தும் தற்பொழுதும் அரசியல் பேசுபொருளாக, தேர்தல் பேசுபொருளாக மாத்திரமன்றி நியாயமான விசாரணைகள் நடாத்தப்பட்டு தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. பனிரெண்டு வருடங்கள் கடந்த நிலையில் வசீம் தாஜுதீன் போன்றவர்களுக்கும் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. எனவே இம்முறையாவது ஏ கே டியின் அரசாங்கத்தில் இந்த கொலை சம்பவங்கள், குற்றச் செயல்களுக்கு எதிராக நீதியான விசாரணைகள் நடாத்தப்பட்டு தண்டனைகள் வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.